வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். சட்ட உதவிகள் அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழக அரசு நடத்திய மருத்துவ முகாம்கள் மூலம் இதுவரை எட்டு லட்சம் பேர் பயனடைந்துள்ளதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் மாநிலத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தமிழக அரசு தவறிவிட்டதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். சட்ட உதவிகள் அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தேசிய சட்டப்பணிகள் தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதையொட்டி புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற தேசிய மாநாட்டை அவர் தொடங்கி வைத்தார். நீதி அனைவருக்கும் சென்றடையும் போதுதான் அது சமூக நீதியின் அடித்தளமாக மாறும் என்று அவர் தெரிவித்தார். தேசிய அளவிலிருந்து உள்ளூர் நிலை வரை சட்டப்பணி அதிகாரிகள் நீதித்துறைக்கும் மக்களுக்கும் இடையே பாலமாக செயல்பட வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக் கொண்டார். கடந்த பதினோரு ஆண்டுகளில் நீதித்துறை வலுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இந்த நடவடிக்கைகள் தொடரும் என்றும் அவர் குறிப்பிட்டார். பல்லாண்டு காலமாக நடைமுறையில் இருந்த குற்றவியல் சட்டங்கள் மாற்றப்பட்டு புதிய சட்டங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். நீதித்துறையின் செயல்பாடுகள் மின்னணுமயமாக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். தீர்ப்புகளை பதினெட்டு மொழிகளில் மொழிபெயர்க்க உச்சநீதிமன்றம் மேற்கொண்ட நடவடிக்கைக்கு அவர் பாராட்டு தெரிவித்தார். இதன் மூலம் எண்பது தீர்ப்புகள் மாநில மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். கடந்த முப்பது ஆண்டுகளில் தேசிய சட்டப்பணிகள் ஆணையம் மக்களுக்கு நீதி வழங்கும் நடைமுறைகளை எளிமைப்படுத்தியுள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு பி ஆர் கவாய், மத்திய சட்டத்துறை இணையமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெக்வால் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தமிழக அரசு நடத்திய மருத்துவ முகாம்கள் மூலம் இதுவரை எட்டு லட்சம் பேர் பயனடைந்துள்ளதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை அசோக் நகரில் நேற்று நடைபெற்ற மருத்துவ முகாமை பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த மூன்று மாதங்களாக சனிக்கிழமைகளில் அனைத்து மாவட்டங்களிலும் நானூற்று எண்பத்து நான்கு முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளதாக கூறினார். மாநிலம் முழுவதும் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தாறு முகாம்களை நடத்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த முகாம்களில் பொது மருத்துவம், குழந்தைகள் நலன், இதய மருத்துவம் உள்ளிட்ட பதினேழு பிரிவுகளில் கட்டணமின்றி பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டதாக திரு மா சுப்பிரமணியன் கூறினார். திமுக ஆட்சியில் மாநிலத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சேலம் மாவட்டம் ஓமலூரில் நேற்றிரவு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், தமிழகத்தில் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நூற்று நான்கு கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது சிறுமிகள் வன்கொடுமைகளுக்கு ஆளாகியிருப்பதாகவும் சமூக நலத்துறை அமைச்சரே கூறியிருப்பதாக தெரிவித்தார்.
பாதிப்புகள் ஏற்படாமல் தடுப்பதே அரசின் நடவடிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் பணம் கொடுப்பது பெருமை அல்ல என்றும் அவர் கூறினார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட உரிய நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தினார். மாநிலத்தில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தமிழக அரசு தவறிவிட்டதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தருமபுரியில் நேற்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளதற்கு போதைப்பொருள் புழக்கமே காரணம் என்று தெரிவித்தார். திமுக அளித்த ஐநூற்று இருபத்தைந்து தேர்தல் வாக்குறுதிகளில் பெரும்பாலானவை நிறைவேற்றப்படவில்லை என்று அவர் குறை கூறினார். தருமபுரி மாவட்டத்தில் காவிரி உபரிநீர் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை திமுக அரசு செயல்படுத்தவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். தமிழகத்தின் வளர்ச்சிக்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், குறிப்பாக தருமபுரி மாவட்டத்தில் ஆயிரத்து முன்னூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான சாலைப் பணிகளை நிறைவேற்றியுள்ளதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு நாட்டின் பல்வேறு இடங்களில் ஒற்றுமை அணிவகுப்பு நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடியில் நேரு யுவகேந்திரா சார்பில் நடைபெற்ற ஒற்றுமை நடைப்பயணத்தில் ஏராளமான மாணவ மாணவிகள் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இந்தியாவின் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் படேல் நூத்தி ஐம்பதாவது பிறந்த தினத்தை மத்திய இளைஞர் நலன் மற்றும் விவகாரங்கள் துறை மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகம் அக்டோபர் ஆறாம் தேதி முதல் நாடு முழுவதும் எழுச்சியுடன் கொண்டாடி வருகிறது. பல கட்டுரை போட்டிகள், வினாடி வினா போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. தொடர்ந்து my Bharat Kendra மூலமாக தூத்துக்குடி நேரு யுவகேந்திரா மாவட்ட பொறுப்பாளர் பிரவீன்குமார் தலைமையில் ஒற்றுமை நடைபயணம் நடைபெற்றது. தூத்துக்குடி வ உ சி அரசு பொறியியல் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்ட ஒற்றுமை பயணம் அக்கல்லூரியிலிருந்து தொடங்கியது. தொடர்ந்து பிரையன் நகர், சிதம்பரம் நகர், பாளையங்கோட்டை சாலை வழியாக புனித மரியன்னை கல்லூரியில் இந்த ஒற்றுமை பயணம் நிறைவு பெற்றது.
பேரணியில் ஒற்றுமையை வலியுறுத்தும் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. கலந்து கொண்ட மாணவ மாணவியர்கள் தேசிய கொடியை கையில் ஏந்தியவாறு இந்த பேரணியில் மகிழ்ச்சியுடன் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.
தமிழகத்தில் தென் மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய மாவட்டங்களுக்கு உட்பட்ட சில இடங்களில் கனமழை பெய்யும் என்றும் மாநிலத்தின் பிற பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது. இதனிடையே தென்காசி மாவட்டத்தில் நேற்றிரவு பரவலாக மழை பெய்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தென்காசி மாவட்டத்தில் திடீரென வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக மாவட்டத்திற்கு உட்பட்ட சுரண்டை, வி கே புதூர், சிங்கிலிப்பட்டி, சொக்கம்பட்டி, சிவகிரி, உள்ளார், தேவிப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டத்தின் பல பகுதிகளில் திடீரென சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மேலும் வடகரை, அச்சன்புதூர், மேலகரம், சிந்தாமணி உள்ளிட்ட பகுதிகளில் கார் சாகுபடியில் நடவு செய்யப்பட்ட நெல் கதிர்களை அறுவடை செய்ய முடியாமல் எந்திரங்கள் தட்டுப்பாடு இருக்கின்ற சூழ்நிலையில் ஒட்டுமொத்தமாக மாவட்டத்தில் மழை பெய்து வருவதால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சீதோஷ நிலை ஏற்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இருவரிச் செய்திகள். யுக்ரைனின் டினிப்ரோ நகரில் ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் நான்கு பேர் உயிரிழந்தனர், இருபத்தாறு பேர் காயமடைந்தனர். முன்னாள் துணைப் பிரதமர் திரு எல் கே அத்வானியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு நேற்று அவரை பிரதமர் திரு நரேந்திர மோடி நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். நடப்பாண்டில் இதுவரை அறுபத்தேழு லட்சத்து தொன்னூற்று நான்காயிரம் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய பணியாளர் நலன் மற்றும் ஓய்வூதிய அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தேசிய அனல்மின் கழகத்தின் ஐம்பத்தோராவது நிறுவன தின கொண்டாட்டம் ஃபரிதாபாத்தில் உள்ள அதன் அலுவலகத்தில் மத்திய அமைச்சர் திரு மனோகர்லால் தலைமையில் நடைபெற்றது. பஞ்சாப் மற்றும் ஹரியானா மாநிலங்களில் பயிர் கழிவுகள் எரிக்கப்படுவதை தடுப்பதற்காக மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து காற்றுத்தர மேலாண்மை ஆணையம் ஆய்வு மேற்கொண்டது. நாகையில் நகராட்சி தொடக்கப் பள்ளியை நடுநிலைப் பள்ளியாக தரம் உயர்த்துவதற்கான அரசாணையை பள்ளியின் தலைமை ஆசிரியரிடம் மாநில அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வழங்கினார். விமானப்படையின் பராமரிப்பு ஆணையரக தலைவர் ஏர் மார்ஷல் விஜயகுமார் கார்க் சென்னை ஆவடி விமானப்படை நிலையத்தின் செயல்பாடுகள் குறித்து நேற்று ஆய்வு செய்தார். தென்காசியில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை தடுப்பது தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சியை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி திரு ஜோதிராமன், மாவட்ட ஆட்சியர் திரு கமல் கிஷோர் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட அளவிலான அறிவியல் கண்காட்சியை ஆட்சியர் திருமதி ஸ்னேகா தொடங்கி வைத்தார். சென்னை ராயபுரம் மண்டலத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளை மாநில அமைச்சர் திரு சேகர் பாபு தொடங்கி வைத்தார். விளையாட்டுச் செய்தி. ஆசியான் தனிநபர் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் வி எஸ் ராகுல் பட்டம் வென்றார். பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலாவில் நடைபெற்ற இப்போட்டியில் இப்பட்டத்தை வென்று அதிக புள்ளிகளை பெற்றதன் மூலம் இந்தியாவின் தொன்னூற்றோராவது கிராண்ட் மாஸ்டர் என்ற பெருமையை பெற்றுள்ளார். தமிழக அணிக்கு எதிரான ரஞ்சிக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் நேற்றைய முதல் நாள் ஆட்ட நேர இறுதியில் ஆந்திர அணி முதல் இன்னிங்ஸில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு இருபது ரன் எடுத்துள்ளது. விசாகப்பட்டினத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் தமிழக அணி முதல் இன்னிங்ஸில் நூற்று எண்பத்து இரண்டு ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சட்ட உதவிகள் அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழக அரசு நடத்திய மருத்துவ முகாம்கள் மூலம் இதுவரை எட்டு லட்சம் பேர் பயனடைந்துள்ளதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
திமுக ஆட்சியில் மாநிலத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தமிழக அரசு தவறிவிட்டதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.